தமிழகத்தில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவா? அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த முதலமைச்சருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதாக அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து தெரிந்து கொள்ள வெளியூர்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அப்பல்லோவில் குவிந்து வருகின்றனர். தொண்டர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த அப்பல்லோ மருத்துவமனை பகுதியிலும் சென்னையின் முக்கிய இடங்களிலும் ஏழடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அப்பல்லோ மருத்துவமனை அமைந்துள்ள கிரீம் சாலை மட்டுமல்லாது அனைத்து இடங்களிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காவல்துறை டிஜிபி திரிபாதி தலைமையில் உளவுத்துறை ஏடிஜிபி சத்தியமூர்த்தி மற்றும் சென்னை மாநகர ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட காவல்துறை உயரதிகாரிகள் அவசர ஆலோசனை நடத்தியுள்ளனர். சென்னை மாநகர் முழுவதும் காவல்துறையினர் ரோந்து பணியிலும் கண்காணிப்பிலும் ஈடுபட்டுள்ளனர். ஆங்காங்கே முக்கிய இடங்களில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆணையர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள் முன்பு காவலர்கள் ஏழு மணிக்கே சீருடையில் பணியில் இருக்க வேண்டும். பொருளாதார குற்றப்பிரிவு மற்றும் சிபிசிஐடி போலீசாரும் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்களின் வீடுகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் திமுக தலைவர் கருணாநிதி, ஸ்டாலின் உள்ளிட்டோரின் வீடுகளுக்கும் பலத்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரில் மக்கள் அதிக அளவில் கூட்டம் கூடாமல் இருக்குமாறு காவல்துறையினர் எச்சரித்து வருகின்றனர். மேலும் சிஆர்பிஎஃப் படை வீரர்களும் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகம் முழுவதும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது.